ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1809வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 9ஆம் திருமொழி, திருமாலிரும் சோலை எம்பெருமானையும் திருமாலிரும் சோலையும் மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழி. அதனுடைய மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். அரங்கத்தில் பள்ளி கொண்ட அம்மானே ஆலிலை பள்ளி கொண்டவன் என்று அவன் திறத்தை திருத்தாய் நினைக்கிறாள். சென்ற பாசுரத்திலே அரங்கத்தில் பள்ளி கொண்டவன் தான் இங்கு திருமாலிருஞ்சோலையில் நிற்கிறான் என்று சொன்னார். அவன்தான் உலகையெல்லாம் படைத்தவன் என்றும் சொன்னாள். இப்பொழுது அந்த அரங்கத்தில் பள்ளி கொண்ட அம்மானே, அதாவது திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் தான் திருமாலிருஞ்சோலையில் இருக்கிறான். ஸோ இந்த இவன்தான் ஆலிலை பள்ளி கொண்டவன். பிரளய காலத்திலே ஆலிலையிலே அந்த உலகத்தையெல்லாம் தன் வயிற்றுக்குள் கொண்டு வைத்து காத்து அப்போது அலர்ந்த ஒரு சிறிய ஆலிலையிலே யோகுதுயில் கொண்டான் அல்லவா, அந்த திறத்தை நினைக்கிறாள் திருத்தாயார். உலகங்களை பிரளய காலத்தில் காத்தவன் இவன். உண்டு உலகனை உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு உகந்த கருமாணிக்க மாமலையை. உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு உகந்த கருமாணிக்க மாமலையை. தின் திரள் மா கரிசேர், தின் திரள் மா கரிசேர் திருமாலிருஞ்சோலை நின்ற அண்டர்தம் கோவினை இன்று அணுகுங்கொல் என் ஆயிழையே. என் ஆயிழை, என் பெண் இருக்கிறாளே, அவள் இந்த திருமாலிருஞ்சோலையை நின்ற அண்டர்தம் அந்த இமயவர்கள் தேவர்கள் நித்தியசூரிகளின் தலைவனை இன்று அணுக முடியுமா? அணுகுவாளோ? திருமாலிருஞ்சோலை நின்ற எம்பெருமான் எப்படிப்பட்டவன் யார்? உண்டு உலகு ஏழினையும், உலகு ஏழினையும் உண்டு ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு உகந்த கருமாணிக்க மாமலை, அவன்தான் இங்கே இருக்கிறான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு பாசுரம், அற்புதமான பாசுரம். உலகு ஏழினையும் உண்டு ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு உகந்த கருமாணிக்க மாமலையை தின்திரள் மா கரிசேர் திருமாலிரும் சோலை நின்ற அண்டர்தம் கோவினை இன்று அணுகும் கொல் என் ஆயிழையே, என் ஆயிழை இன்று அணுகும் கொல் என்று கேட்கிறாள் திருத்தாயார். உலகு ஏழினையும் உண்டு, ஊழிக்காலத்திலே, அதாவது பிரளயம் வந்த காலத்திலே அந்த நீரிலே அழுந்தி அனைத்து உலகங்களும் பொருள்களும் அழிந்து விடாதபடி அனைத்தையும் தன் வயிற்றுக்குள்ளே வைத்து அடக்கி காத்து ஒரு பாலகனாய் உன் உலகு ஏழினையும் உண்டு ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு உகந்த கருமாணிக்க மாமலை. ஒரு சிறு குளவியாய், ஒரு குழந்தையாய்த்தான் அவ்வளவு உலகங்களையும் விழுங்கினான். விழுங்கி பின் ஆலந்தளிரில், அப்போது அலர்ந்த ஒரு ஆலந்தளிர், அதிலே படுத்து உறங்கி மகிழ்ந்த கருமாணிக்க மலை போன்ற வடிவினாய். எம்பெருமான் கருப்பு, அந்த குழந்தையும் கருப்பு, அது மாணிக்கம் போல் பளபள என்று இருக்கிறது. அதனாலே அது கருமாணிக்க மலை போன்ற வடிவினாய். தின்திரள் மா கரிசேர் திருமாலிருஞ்சோலை. மிக வலிய பெரிய யானைகள் இருக்கக்கூடிய, கூடி வாழக்கூடிய திருமாலிருஞ்சோலையிலே நின்றருளும் அண்டர்தம் கோவினை, தேவர்கள் பெருமானை, என் ஆயிழை என்று அணுகுங்கொல், என் மகள் என்று சென்று அணுகவல்லலோ. ஆயிழை என்றால் ஆராய்ந்து எடுக்கப்பட்ட அணிகலன்களை அணிந்தவள். குறைந்த அணிகலன்களை அணிந்திருப்பாள், ஆனால் ஆராய்ந்தெடுக்கப்பட்ட அணிகலன்களை அணிந்திருப்பாள். அழகான ஒரு உவமை ஆயிழை என்ற வார்த்தை பிரயோகம், அற்புதமான வார்த்தை. உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகன் நாளிலை மேல் கண்துயில் கொண்டுகந்த கருமாணிக்க மாமலையை தின் திரள் மா கரிசேர் திருமாலிரும் சோலை நின்ற அண்டர்தம் கோவினை இன்று அணுகும் கொல் என் ஆயிழையே. ஏழு உலகங்களையும் பிரளய காலத்திலே திருவயிற்றினுள் அடக்கி ஒரு சிறு குளவியாய் ஒரு ஆலிலையின் மீது திருக்கண் வளர்ந்தருளி திருவுள்ளம் உவந்த பெரிய கருமாணிக்க மலை போன்ற வடிவினை உடையவனும் வலிமை வாய்ந்த மத யானைகள் உள்ள திருமாலிருஞ்சோலைமலையில் நிற்பவனுமான தேவாதி தேவனை நல்ல ஆபரணங்கள் அணிந்துள்ள என் மகள் இப்போது அணுகப் பெறுவாளோ, இன்று அணுகப் பெறுவாளோ என்று கேட்கிறது இந்த பாசுரம். இங்கே கருமாணிக்க மலை, மாணிக்கம் கரிய கருப்பாகவாயிருக்கும் அல்லவே, அதனாலே இது இல் பொருள் உவமையணியாகும். இல் பொருள் உவமை என்றால் என்ன? இல்லை, உலகத்திலேயே இல்லாத ஒரு பொருளை உவமையாக சொல்லுவது. முயல் கொம்பு, முயல் கொம்பு எங்காவது பார்த்திருக்கிறோமா? உலகத்தில் இருக்கிறதா? இல்லையே. அதை உதாரணமாக சொல்வது. ஆகாய தாமரை, ஆகாயத்திலே தாமரை இருக்கிறதா? இது போன்று இதுவும் கருமாணிக்க மலையும் ஒரு இல் பொருள் உவமை அணியாகும். அண்டர் என்றால் இரண்டு பொருள் இருக்கிறது. தேவர்கள் என்ப ஒரு பொருள், இடையருக்கும் அண்டர் என்று பொருள் இருக்கிறது. ஆக தேவாதி தேவன் என்றும் சொல்லலாம், இடையருக்கு தலைவனான கோவிந்தன் என்றும் இங்கே பொருள் கொள்ளலாம்.
ஏற்கனவே பார்த்தோம், ஆயிழை என்றால் ஆய்தல், ஆராய்தல், நல்லதாக தேர்ந்தெடுத்து அணியப்பெற்ற ஆபரணங்களை உடையவள். வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. இலக்கண ஆர்வலர்களுக்கு, இலக்கணம் படிப்பவர்களுக்காக இந்த செய்தியை சொல்கிறேன். ஆயிழை என்பது வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. இனி இந்த பாடலுக்கான வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளையின் உரையினை பார்க்கலாம். உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு உகந்த கரு மாணிக்க மாமலையை, எல்லா உலகங்களையும் எடுத்து வயிற்றிலே வைத்து ஒரு குழந்தையாய் அப்பொழுது தோன்றிய ஆலந்தளிரிலே கண் வளர்ந்தருளி தன்னால் காக்கப்பட வேண்டிய பொருள் கூட்டங்களை எல்லாம் காக்கின்றமையாலே களைப்பை போக்கும் வடிவை உடையவனாயிருக்கின்றவனை தின் திரள் மா கரி சேர் திருமாலிரும் சோலை நின்ற அண்டர்தம் கோவினை இன்று அணுகுங்கொல் என் ஆயிழையே. சிங்கங்களுக்கு அஞ்சாத திண்ணிய வீரம் நிறைந்த யானைகள், பெரிய பெரிய யானைகள் கூட்டமாக வாழும் தென் திருமலையிலே, திருமாலிருஞ்சோலைமலையிலே நின்றருளினவனாய் மற்ற உலகங்களில் உள்ளவர்களுக்கும் தலைவனானவனை, தேவாதி தேவன் அண்டர்தம் கோவினை அல்லது கோவிந்தனை, அவனுக்கு இணையான அழகிய இவள் என் மகள் ஒப்பனைகளோடு தவறாது சென்று அணுகும் வாய்ப்பினை பெறுவாளோ என்று திருத்தாய் கேட்கிறாள் இந்த பாசுரத்தின் மூலம். அற்புதமாக எம்பெருமானை வர்ணித்து தன் மகள் சென்று சேர்வாளா, அவள் அவனை அடைவாளா என்று கேட்கிறாள். இதனுடைய உட்பொருள் ஏற்கனவே நாம் உள்ளுரை பார்த்திருக்கிறோம். தான் திருமங்கை ஆழ்வாராகிய தான் எம்பெருமானை சேர வேண்டும். அவன் பெருமையை சொல்லுகிறார். அவனை சேர வேண்டும். எப்பொழுது அவனை சேர்வேன்? எப்பொழுது பரமபதம் செல்வேன்? எப்போது முக்தர்களுக்கும் நித்திய சூரிகளுக்கும் இணையாக இருந்து அவனை அனுபவிப்பேன் என்பதுதான் இந்த கேள்வி. இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி, உள்ளுரை பொருள் தெளிவாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதிலே மகள் இவையெல்லாம் ஒரு உதாரணத்திற்காக, கவிநயத்துக்காக சொல்லப்படக்கூடியதே. தான் எப்போது எம்பெருமானை அடைவேன், இன்று அடைவேனா நாளை அடைவேனா என்று கேட்கிறார். உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டுகந்த கருமாணிக்க மாமலையை தின்திரல் மா கரிசேர் திருமாலிரும் சோலை நின்ற அண்டர்தம் கோவினை இன்று அணுகுங்கொல் என் ஆயிழையே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் கள்ளழகப் பிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி அபயப்பிரதராஜர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.